கேரளாவில் விஷ்ணு மாயா கோயில் அப்படின்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. குட்டிச்சாத்தான் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருமே பயபக்தியாக தான் கும்பிட்றாங்க, கொலை நடுங்கிறாங்க. இங்கே சில நேரத்தில் அருள்வாக்கு சொல்வது உண்டு. இங்கே சில பரிகாரங்கள் செய்வதற்கும் வாய்ப்பு உண்டா. இப்போ இந்த பழைய கோயில் தான் ரெனிவேஷனில் இருக்கான். அதிகப்படியான மக்கள் இந்த இடத்துக்கு தான் தேடிட்டு வருவாங்களாம் விஷ்ணு மாயா கோயில். இப்போ ரெனிவேஷனில் இருக்கிறதுனால மூடி வச்சுருக்காங்க. கேரளாவில் பொறுத்தவரையில் எதையுமே தொடுறதுக்கு பயப்படுறாங்க. மரத்தில் ஆணி அடிச்சு தொடக்கூடாது. அந்த வைப்ரேஷன் கிட்டத்தட்ட நூறு மீட்டருக்கு இருக்குமா. ஏதாவது தொட்டுட்டு போனால் வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்னு பயப்படுறாங்க. அதனால் மாயா, விஷ்ணு மாயா அப்படின்றது ஒரு வகையான தெய்வம், பவர்ஃபுல்லான தெய்வம். நிறைய மக்கள் எவரையும் வணங்குவதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. எருமை மாடு வாகனமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு தெய்வம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் திருச்சூர் அப்படின்ற இடத்துல இருக்குது.